நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ ப்ரீமியர் ஆகிற Missing You series எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். நான் இந்த சீரீஸ்க்கு ஈகராக வெயிட் பண்ணேன். காரணம், தி இன்னசென்ட், தி ஸ்ட்ரேஞ்சர், சேஃப்னு அதிரி புதிரியான த்ரில்லரை எழுதிய ஹெர்லன் கோபன் தான் Missing You கதையுமே எழுதியிருக்கிறாரு. ஒன்லைன் பார்த்தோம்னா, நம்ம ஹீரோயின் ஒரு டிடெக்டிவ். முதல்ல பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி காணாமல் போன இவங்களுடைய கணவனை ஒரு டேட்டிங் ஆப்பில் ஆக்டிவாக இருக்கிறதா நோட் பண்ணுறாங்க. ஸோ இவர் இப்போ எங்கே இருக்கிறாரு? ரெண்டாவது, தன்னோட அப்பாவை கொலை பண்ணப்பட்டதில் ஒரு மர்மம் இருக்கிறதா ஹீரோயினுக்கு தெரிய வருது. ஸோ அது என்ன மர்மம்? மூணாவது, ஹீரோயின் ஒரு டிடெக்டிவ்ங்கிறதால ரெண்டு மிஸ்ஸிங் கேசஸ் வருது. இந்த நான்கு கேசஸையும் சால்வ் பண்ண ஆரம்பிக்கிற ஹீரோயின் அடுத்தடுத்து என்னென்ன பண்ணாங்கங்கிறத சில ட்விஸ்டோட சூப்பராகவே எடுத்துருக்கிறாங்க. சீரீஸோடைய பாசிட்டிவ்ஸ்னு பார்த்தோம்னா, இப்போ நான் சொன்ன கதை ஒரு கட்டத்தில் ஒரே நேர்கோட்டில் போகும். ஸோ ஸ்டோரியும் ஸ்க்ரீன் பிளேவும் சூப்பராக இருந்தது. ரெண்டாவது, பிஜிஎம் பல சீன்ஸில் சூப்பராகவே கனெக்ட் ஆகுச்சு. எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்தது. சீரீஸோடைய நெகட்டிவ்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட நான்கு கேசஸை சால்வ் பண்ணுற ஹீரோயினுடைய கேரக்டர் டிசைன் ஸ்ட்ராங்காக இல்லை. ரெண்டாவது, முதல்ல இந்த நான்கு கேசஸையும் வெவ்வேறு பாதையில் காட்டி சரியான ஸ்டேஜிங்கை பண்ணிவிட்டு ஒரு கட்டத்தில் இது எல்லாத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு கொண்டு போயிருந்தால் செம்ம த்ரில்லராக இருந்திருக்கும். பட் அந்த ஸ்டேஜிங் இங்கே மிஸ் ஆகிருச்சு. ஸோ ரைட்டிங்கை இன்னும் பெட்டராகவே பண்ணியிருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு எபிசோட்லையும் சூப்பரான ட்விஸ்ட்டு வரும். அதை இன்னும் த்ரில்லிங்காக காட்டியிருக்கலாம்ங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். கண்டிப்பாக ஒரு முறை Missing You சீரீஸை கண்டிப்பாக பார்க்கலாங்க. மொத்தமாக ஃபைவ் எபிசோட்ஸ் தான். என்னோட ஒப்பீனியன், மினிமமாக ஒரு ஏழுலேருந்து எட்டு எபிசோட்ஸில் எடுக்கிற அளவுக்கு ஒர்த்தான கதையை சுருக்கி அஞ்சு எபிசோட்ஸில் எடுத்திருக்கிறது தான் நெகட்டிவ்னு நான் நினைக்கிறேன். எயிட்டீன் ப்ளஸ் சீன்ஸ்லாம் கிடையாது. Three hours forty three minutes தான் டியூரேஷன். தமிழ் டப்பிங் கிடையாது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.